Hello friends, welcome to my channel. நாம் இந்த வீடியோவில் தோவாளை பூ மார்க்கெட்டில் பிப்ரவரி மாதம் பதினான்காம் தேதி விற்பனையான பூக்களின் விலை நிலவரம் பற்றி பார்க்க போகிறோம். அரளிப்பூ ஒரு கிலோ முந்நூற்றி ஐம்பது ரூபாய், பிச்சிப்பூ எழுநூற்றி ஐம்பது ரூபாய், மல்லிகை எண்ணூறு ரூபாய், கனகாம்பரம் ஐநூறு ரூபாய், வாடாமல்லி நூறு ரூபாய், சிகப்பு கேந்தி எழுபது ரூபாய், சம்பங்கி நூற்றி ஐம்பது ரூபாய், முல்லை எழுநூறு ரூபாய், ரோஜா நூறு எண்ணம் இருபது ரூபாய், பட்டன் ரோஸ் நூற்றி ஐம்பது ரூபாய், துளசி முப்பது ரூபாய், தாமரை நூறு எண்ணம் ஆயிரம் ரூபாய், பச்சை எட்டு ரூபாய், கோழிப்பூ எழுபது ரூபாய், கொழுந்து நூறு ரூபாய், மருக்கொழுந்து நூறு ரூபாய், மஞ்சள் கேந்தி அறுபது ரூபாய், மஞ்சள் சிவந்தி நூற்றி ஐம்பது ரூபாய், வெள்ளை சிவந்தி நூற்றி எழுபது ரூபாய், ஸ்டெம் ரோஸ் ஒரு கெட்டு நானூற்றி ஐம்பது ரூபாய். இதே போல் நம்மளோட சேனலில் டெய்லி தோவாளை பூ மார்க்கெட்டில் விற்பனையாகிற பூக்களின் விலை நிலவரம் பற்றி வீடியோஸ் அப்டேட் பண்ணுவோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிடுங்க. வணக்கம்.